முன்ன முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டுறதுக்கு வந்து நிறையா ஆட்கள் இருப்பாங்க. பனை மரமும் நிறையா இருக்குது. இப்போ நொங்கு வெட்டுறதுக்கு ஆட்களே கிடையாது சுத்தமாக. பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் விற்கிறாங்க. ஆனால் நாம் நம்மளோ தோட்டத்தில் இருக்கிற அந்த மரத்தை வந்து நொங்கு வெட்டலாம், நமக்கு தேவைக்காக வெட்டலாம்னா வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலுமே அவங்களுக்கு பணம் கேட்குறாங்க, நொங்கும் கொண்டு போயிடுறாங்க வியாபாரத்துக்கு. இப்படி அவங்களுக்கு வந்து நொங்கு வெட்டுறதுக்கு நம்மக்கிட்டே பணம் வாங்கிக்கிறாங்க, அவங்க வியாபாரத்துக்கு நம்ம நொங்கி கொண்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டாக வரும். ஃபஸ்ட்டு மாடு சாப்பிடுவாருங்க பனம் பழத்தை, வெட்டாமல் அப்படியே இருக்குது கிடந்து பனம்பழமாக கீழே விழுந்து மாடு சாப்பிட்ருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. வர வர காலம் வர வர இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. அப்புறம் இயற்கை செயற்கை பனை மரத்தை வெட்ட வேண்டாம், அதை வெட்ட வேண்டாம் அப்படி சொன்னால் என்ன பண்ணுறது? அது மேலே எந்த யூஸும் கிடையாது. வேஸ்ட்டாக பனம்பழம் கீழே விழுந்து வேஸ்ட்டாக தான் போகுது. இன்ன வரைக்கும் திரும்ப க நாக்கு நான் தான் முளைச்சி காடு பூரா தோட்டம் பூரா இந்த மாதிரி தான் இருக்குது.